இது சிறுமிக்கு இறுதிய சத்திர சீச்சு ஒன்று பண்ணணும் தம்பி உங்களால் ஏழு மண்ட உதவி பண்ணுங்க தம்பி கொஞ்சம் பணம் தேவைப்படுது தம்பி நில்லுங்க நான் கொஞ்சம் பாருங்க அந்த பிள்ளை எப்படியாவது காப்பாத்திருங்கண்ணா பாவம் அண்ணா அண்ணா அந்த பிள்ளைக்காக நான் பிரார்த்தனை பண்றேன் அண்ணா போய் வாங்க அண்ணா ரொம்ப நன்றி தம்பி நாங்க போய் வரோம் சரியா அண்ணா சொல்லுங்க தம்பி என்ன அண்ணா இந்த காசை நான் கொடுத்துட்டேல் அந்த காசை நான் கஷ்டப்பட்டு சேர்த்த காசை அண்ணா ஏன் அண்ணா கொடுத்தேல் இல்ல தம்பி ஒரு பிள்ளைக்கு இதே மாத்தணுமா தம்பி அதான் தம்பி கொடுத்தேன் அந்த பிள்ளை பாவம் தானே இருந்த காசை நான் கொடுத்ததேல் அண்ணா ஆமா தம்பி கொடுத்துட்டு நீங்க வேலைக்கு போய் சேத்த காசு அண்ணா என்ன கொடுத்தேன் அப்ப நமக்கு சாப்பிட